யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன். என்ன பேசுகிறார் இவர்? என்னை அன்றி வேறொரு தேவன் இல்லை என்று பேசுகிறவர், நான் தான் உன்னுடைய தகப்பன் என்று சொல்லுகிறார். உன்னை சிருஷ்டித்தவரும் உன்னை உருவாக்குகிறவரும் நான் என்பதுதான் உருவாக்கினேன் என்பதனுடைய அர்த்தம். அழைத்தவர் மாத்திரமல்ல, உன்னை சிருஷ்டித்தவர் தான் உன்னை அழைத்தார், உன்னை அழைத்தவர் தான் உன்னை உருவாக்கினார். He is the only forming you. உன்னை கிரியேட் பண்றது மாத்திரமல்ல, விழுந்து போன உடைந்து போன உன்னை உருவாக்குகிறவர், உன்னை மோல்டு பண்ணுகிறவர் அவர் தான் சொல்லுகிறார், உன்னை உருவாக்கினேன். நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. உன் மீறுதல்களை மேகத்தைப் போலவும் உன் பாவங்களை கார் மேகத்தை போலவும் அகற்றிவிட்டேன் அப்படி சொல்றார். யார் நம்முடைய பாவத்தை, யார் நம்முடைய மீறுதல்களை நம்மை விட்டு அகற்றினவர்? இந்த ஆண்டவராகிய இயேசு Christ வை தவிர வேறு ஒருவர் உண்டா? இந்த சிலுவையிலே நமக்காய் தொங்கின அவரை அன்றி வேறு ஒருவர் உண்டா? கொஞ்சம் நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படியாக அவரிடத்திலே திரும்ப வேண்டும். தொடர்ந்து அந்த வார்த்தை சொல்லுகிறது, என்னிடத்தில் திரும்பு, உன் பாவத்தையும் உன் மீறுதல்களையும் அகற்றுகிற என்னிடத்திலே திரும்பு, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன். அவர் பேசுகிறார், நான் உன்னை மீட்டுக் கொண்டேன், என் ரத்தத்தை சிந்தி, என் ரத்தத்தை தந்து என்னையே ஒப்பு கொடுத்து நான் உன்னை மீட்டுக் கொண்டேன் என்று அவர் பேசுகிறார். உனக்காய் கிரயம் செலுத்தினவர் உனக்காய் தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார். அதற்கு பின்பு அவர் சொல்கிறார் 23ல, வானங்களே களித்து பாடுங்கள், கர்த்தர் இதை செய்தார். பூதலங்களின் தாழ்விடங்களே ஆர்ப்பரியுங்கள், பர்வதங்களே காடுகளே காட்டில் உள்ள சகல மரங்களே கம்பீரமாய் முழங்குங்கள். கர்த்தர் யாக்கோபை மீட்டு இஸ்ரவேலிலே மகிமைப்படுகிறார். 24வது வசனம். ஏன் இப்படி எல்லாம் களிகூற சொல்லுது? பரலோகத்தின் தேவன் எங்க இறங்குறாரோ அந்த இடம்லாம் களிகூற வேண்டும். அறிந்தால் அது களிகூறும். கற்கள் அவரை துதிக்கும், மரங்கள் அவரை குறித்து பாடும், குன்றுகள் குதித்து ஆடும். மனுஷனுக்கோ உணர்வு கிடையாது. பரலோகத்தின் தேவன் நம் மத்தியிலே இறங்கினார், நம் மத்தியிலே அவர் வாசம் பண்ணினார், இன்றைக்கும் ஆவியாய் நம்மத்திலே உலாவி கொண்டிருக்கிறார் என்று அறிந்தான் என்று சொன்னால் இந்த ஆண்டவராகிய இயேசு Christ வை இவ்வண்ணமாய் புரிந்து கொண்டு கர்த்தர் என்று சொல்வான். இல்லை என்றால் மாயக்காரன், சந்தர்ப்ப வசத்துக்காய் சொல்லுகிறான், கிறிஸ்தவன் அல்ல அவன். 24வது வசனம் அவர் சொல்லுகிறார், உன் மீட்பரும் தாயின் அவர் என்று சொன்னால் நான் என்ன வாசிக்கிறோம்? நம்ம என்னை தவிர தேவன் இல்லை என்று சொன்னவர், முந்தினவரும் பிந்தினவரும் நான் தான், இஸ்ரவேலின் ராஜா நான் தான், சேனைகளின் கர்த்தர் நான் தான், உன் மீட்பர் நான் தான் என்று 20வது வசனத்தில் சொன்னவர் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். 24ல உன் மீட்பரும், உன்னை மீட்கிறவர். இந்த வார்த்தை மிக மிக முக்கியமான வார்த்தை. ரிடீமர் என்று சொல்லுகிற வார்த்தை மிக முக்கியமான வார்த்தை. உன்னை மீட்க வேண்டும் என்றால் கிரயம் செலுத்தப்பட வேண்டும். உனக்காய் ஒன்றை கொடுத்து மீட்க வேண்டும் என்று அர்த்தம். இதை செய்த தெய்வம் வேறு ஒருவர் கிடையவே கிடையாது. இந்த வேதத்திலும் அல்ல, வேற வெளியிலும் இல்லை. இது ஆண்டவராகிய இயேசு Christ ஒரு நபரை குறிக்கிற வார்த்தை, மீட்பர் என்கிற வார்த்தை. உன் மீட்பரும் தாயின் கற்பத்தில் உன்னை உருவாக்கினவருமான கர்த்தர். தாயின் கற்பத்தில் நீ உண்டானதற்கு காரணம் இவர். இவர் உன்னுடைய தகப்பனாய் காணப்படுறார். அதாவது உன்னை உண்டாக்கின தெய்வமாய் காணப்படுகிறார் உன்னுடைய மீட்பர். உன்னுடைய மீட்பரும் தாயின் கற்பத்தில் உன்னை உருவாக்கினவருமான கர்த்தர் சொல்லுகிறார். இப்படியாக நீ இயேசு Christ வை கர்த்தர் என்று சொன்னால் நீ கிறிஸ்தவன், இல்லை என்றால் நீ மாயக்காரன். சொல்லுகிறதாவது, நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், நான் ஒருவராய் வானங்களை விரித்து நானே பூமியை பரப்பினவர். மூன்று பேரு, இந்த எல்லாவற்றையும் உண்டாக்கினது மூன்று பேரு என்று சொன்னால் நீ இயேசு Christ வை கர்த்தர் என்று சொல்லுகிறவன் அல்ல, சந்தர்ப்பவாதி. உனக்கும் இந்த கிறிஸ்தவத்திற்கு சம்பந்தமே இல்லை, இந்த வார்த்தைக்கு உனக்கு சம்பந்தமே இல்லை. ஏன் என்று சொன்னால் அவர் சொல்லுகிறார், என்னை அன்றி வேறே தெய்வம் கிடையாது, நான் தான் உன்னை மீட்க வேண்டும், உன் தாயின் கர்ப்பத்திலே உன்னை உருவாக்கினவர் நான் தான் என்று சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிறார், நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், நான் ஒருவராய். இருவராயின்னு சொல்லியிருக்கலாம்ல, மூவராயின்னு சொல்லியிருக்கலாம்ல, நாங்கள் எல்லாம் சேர்ந்துன்னு சொல்லியிருக்கலாம்ல. அந்த கர்த்தர் சொல்றார், நான் ஒருவராய் வானங்களை விரித்து நானே பூமியை பரப்பினவர். வானம் என்று சொல்லப்படுகிறது, அதாவது பரலோகம் சொன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பரலோகத்தை உண்டாக்கினவர் நான் தான், இந்த பூமியை பரப்பினவர் நான் தான், அதை நான் ஒருவராய் செய்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி இருக்கும்போது எப்படி அவர் மூன்று பேர் என்று நீ சொல்லுவாய்? நீ சந்தர்ப்பவாதி என்று அதனால் தான் நான் சொல்லுகிறேன். அப்படியாக இந்த ஆண்டவராகிய இயேசு Christ வை பார்த்து, உனக்காய் சிலுவையிலே தொங்கின அவரை பார்த்து நீ கர்த்தர் என்று சொன்னால் நீ கிறிஸ்தவன், இல்லை என்று சொன்னால் கிறிஸ்தவத்துக்கு உனக்கு சம்பந்தம் இல்லை. ஏனென்றால் உனக்காய் தொங்கினவர் சொல்லுகிறார், நான் உன்னை தாயின் கர்ப்பத்திலே உருவாக்கினவர், நான் தான் உன்னை மீட்கும்படியா இறங்கினவர். ஆனால் அதுக்கு முன்னே யார் தெரியுமா? நான் வானங்களை விரித்து இந்த பூமியை பரப்பின தேவன், நான் அதை ஒருவராய் செய்தேன் என்று அவர் சொல்லுகிறார். கவனித்து பாருங்க. இப்ப 25வது வசனம், நான் கட்டுக்கதைக்காரரின் குறிகளை அபத்தமாக்கி இதற்கு மிஞ்சி இந்த கர்த்தரை அல்லது இந்த Christ வை பற்றின உண்மை நின்று மனம் விலகும்படி செய்கிற அத்தனை காரியம் கட்டுக்கதைன்னு சொல்றார் ஆண்டவர். கட்டுக்கதைக்காரரினுடைய குறிகளை அபத்தமாக்கி குறி சொல்லுகிறவர்களை நிர்மூடராக்கி ஞானிகளை வெட்கப்படுத்தி. நான் இந்த Christ வை குறித்து நான் அறிவிக்கிறேன், இவர் மூன்று பேரிலே ஒருவர், இந்த குமார் என்ற நபர் வேறொருவர் என்று சொல்லிக் கொடுக்கிறதான கட்டுக்கதைகள், அதை குறித்ததான பைபிள் ஸ்டடி, அதை குறித்ததான ஞானி என்கிற பெயரிலே காணப்படுகிற காரியங்களை கர்த்தர் சொல்றாரு, வெட்கப்படுவார்கள் ஒரு நாள் என்று சொல்லி ஞானிகளை வெட்கப்படுத்தி அவர்கள் அறிவை பைத்தியமாக பண்ணுகிறவர். உனக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிற சத்தியம் இவ்வளவு எளிதாக இருக்கும் பொழுது இந்த Christ வை நீ வேறொரு நபராக பார்க்கிறாயே, உன் அறிவை பைத்தியமாக பண்ணுகிறவர். நான் என் ஊழியக்காரரின் வார்த்தையை நிலைப்படுத்தி, ஊழியக்காரருடைய வார்த்தை நான் இந்த இடத்துல ஏசாயா தீர்க்கதரிசியை குறிக்கிறது. அதற்கு பின்பு இந்த Christ வை சரியாக அறிந்து ஏற்றுக்கொண்டதான அத்தனை ஜனங்களையும் குறிக்கிறது. யார்? இந்த Christ வை அறிவிக்கிறவர்களை குறிக்கிற வார்த்தை, சரியாய் அறிவிக்கிறவர்களை குறிக்கிற வார்த்தை. பின்னாட்களில் அப்போஸ்தலர் இயேசு Christ வுடைய ஊழியக்காரன் என்று சொல்லி தங்களை அவர்கள் சொல்லிதான் அறிமுகப்படுத்தி அவரை குறித்து அறிவித்தார்கள்.
நான் என் ஊழியக்காரன் வார்த்தை நிலைப்படுத்தி என் ஸ்தானாதிபதிகளின் ஆலோசனை நிறைவேற்றி குடியேறுவாய் என்று எருசலேமுக்கும் கட்டப்படுவீர்கள் என்று யூதாவின் பட்டணங்களுக்கும் சொல்லி அவைகளின் பாழான ஸ்தலங்களை எடுப்பிப்பவர். பாழான ஸ்தலங்களை எடுப்பிப்பவர், பாழான வாழ்க்கையை கட்டுகிறவர், நமக்கு நிலையான நகரத்தை தருகிறவர் யார் என்று சொன்னால் இந்த ஆண்டவராகிய இயேசு Christ. இவரை இப்படியாய் கர்த்தர் என்று நாம் ஏற்று அறிவித்தால் கிறிஸ்தவர்கள், இல்லை என்று சொன்னால் மாயக்காரர்கள் என்று இந்த வார்த்தை சொல்லிக் கொடுக்கிறது.